அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் டு நரசிபுரம் போகிற மெயின் ரோட்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஜாகிர் நாயக்கம்பாளையமில் ரங்கநாதர் காலேஜ் காம்பவுண்ட் வால் ஒட்டின ப்ராப்பர்ட்டியாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 400 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட 20 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. CIT Kalaimagal Ranganathan engineering college, இது ஸ்கூல்ஸ் காலேஜஸ் பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக 3 ஏக்கர் 59 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 3 கோடி 30 லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.